திமுக ஆட்சியில பெண்கள் துணிச்சலாக புகார் தருகிறார்கள் அப்படின்னு உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் சொல்றாரு. இந்தியாவிலேயே பாதுகாப்பான மாநிலம் தமிழ்நாடு என்பதை நிரூபிப்போம் அப்படின்னு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி சொல்றாரு. மற்ற மாநில பெண்களினோட நிலை குறித்து விஜய் போய் பார்த்து விட்டு வரட்டும், இங்க வந்து பெண்கள் எவ்வளவு பாதுகாப்பா இருக்காங்க, உயர்கல்வியில வந்து தமிழ்நாட்டு பெண்கள் மேலே வர்றதுக்கு தமிழ்நாடு அரசு திமுக அரசு எவ்வளவு நடவடிக்கை எடுத்துட்டு வருது, இதெல்லாம் விஜய் போய் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு திமுக தரப்புல இருந்து ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்கிறாங்க.
இல்லைங்க, கல்வியில் சிறந்த தமிழ்நாடாக இருக்குன்னா அது வந்து திமுக மட்டும்தான் காரணமான்னு கேட்டீங்கன்னா இல்ல.
ம்
ஆண்டாண்டு காலமாக ஆண்டு கொண்டிருக்கின்ற ரெண்டு பேருமே நீங்க வந்து கல்வியில நம்ம நல்ல உயர்ந்த நிலையில இருக்கோமா இல்லையாங்கிறதெல்லாம் வேற ஒரு டிபேட். ஆனா கல்வியில பெண் கல்விக்கு எல்லா ஆட்சிகளும் முக்கியத்துவம் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. ஏதோ திமுக வரும்போது தான் வந்து பெண்கள்லாம் கல்லூரிக்கு வர்றாங்க, மற்ற நேரங்கள்லாம் வந்து அவங்க வீட்டுல படுத்து தூங்குறாங்கிறது கிடையாது.
ம்
பெண்கள் கல்வி, குறிப்பாக கல்வியில நம்ம சிறந்து விளங்குவதற்கான எல்லா வேலைகளும் செய்து கொண்டிருக்கின்றோம். இங்க ஒரு பெரிய விழிப்புணர்வு பெற்ற மாநிலமாக இருக்கின்றது. வந்து எல்லா பெற்றோர்களும் கூட நம்ம பள்ளி கல்வியோட குழந்தைகளை முடிக்கக்கூடாது. அவங்கள வந்து இன்னைக்கு எல்லா பெண்களுக்கும் வந்து திருமணம் ஆகும் பொழுது நிச்சயமாக ஒரு நல்ல வேலையில இருக்கணும், நல்ல படிப்புல இருக்கணுங்கிற இடத்திற்கு அந்த கிராமப்புறமும் நகர்ப்புறமும் அந்த மக்களும் நகர்ந்து விட்டார்கள்.
ம்
இருக்கும் பொழுது நாங்க தான் ஏதோ செய்யறோம், நாங்க தான் ஏதோ செய்யறோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கிடையாது. அப்போ அதே நேரத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கிற மாநிலம். நான் என்ன சொல்றேன், நீங்க அண்ணா நகர்ல நடந்துச்சு இல்ல அந்த பாலியல் குற்றம், நீதிமன்றம் உங்க தலையில தானே குட்டுச்சு.
ம்
ஒரு ஒரு வழக்கு வருது, அந்த வழக்கை வந்து நீங்க அந்த பாதிக்கப்பட்ட ஒரு தரப்பை போட்டு அடிக்கிறீங்க, நீங்க அவங்கள நிர்வாணப்படுத்தி அடிக்கிறீங்க. அப்ப யாரு சொன்னுச்சு அது வந்து அது வந்து உத்தரப்பிரதேசம் நடந்துச்சா உண்மையிலேயே?
ம்
ஆனா உத்தரப்பிரதேசத்திலேயோ இல்ல ராஜஸ்தான்லயோ இல்ல வேற மாநிலம் நடந்துருச்சுன்னா இங்க இருக்கிறவங்கள நம்மளாம் குதிச்சிருப்போம், ஊடகங்கள்லாம் அது பெரிய விஷயமா பேசியிருப்பாங்க, யூபியில் நடந்தது பார்த்தீர்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாம் கதை கதையா பேசியிருப்போம்.
ம்
ஆனா இது தமிழ்நாட்டுல அண்ணா நகர் நடக்கிறதுனால நம்ம கடந்து போயிட்டோம். இதுதான் நடக்குது ஒவ்வொரு வாட்டையும். ரொம்ப அழகாக இந்த மீடியாவை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும், மீடியால எது பேசணும் எதை பேசக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இந்த அமைச்சர் பெருமக்கள்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. அது நீங்க ம்
அண்ணாமலை அண்ணாமலை உங்களுடைய கருத்தை வந்து வரவேற்று ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்கிறாரு. அதே நேரத்தில் வன்னியரசு வந்து எலைட் அரசியல் செய்கிறார் விஜய் அப்படின்ற விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. இவ்வளவு நாள் ஏன் களத்துக்கு வரல களத்துக்கு வரல அப்படின்னு எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருந்தவங்கெல்லாம் இப்போ ஒரு ஒரு மாதிரி ரியாக்ட் பண்றாங்க.
அப்படிதான் ரியாக்ட் பண்ணுவாங்க. இது எதிர்பார்த்த ஒன்று தானே. அண்ணாமலை அவர்கள் ஆளுநர்கிட்ட போனா அவர் அவர் வந்து வரவேற்க தான் செய்வாரு.
ம்
நாளைக்கு ஆளுநர் நாங்க விமர்சிச்சா அவர் எங்களை விமர்சிப்பார். இது வந்து இது எதிர்பார்க்கக்கூடிய ஒன்றுதான்.
சரி.
இது இப்ப இதே தமிழிசை அவர்கள் சில விஷயங்களை எங்களை வந்து விமர்சிக்கிறாங்க, எதிர்க்கிறாங்க.
ம் ம்
இப்ப இன்னைக்கு வந்து வேற மாதிரி பேசுவாங்க. அதெல்லாம் ஒவ்வொரு பிரச்சனை சார்ந்த நிலைப்பாடு. இப்ப வன்னியரசோ இல்ல மற்றவர்களோ பேசும்போது கூட இப்ப களத்துக்கு வரலன்னு சொல்லி சரி களத்துக்கு நாங்க இன்னைக்கு வந்திருக்கோம், எங்களோட தோழர்கள் எல்லோருமே நான் சொல்ற மாதிரி இந்த துண்டறிக்கைகளை பிரசுரங்களா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்
அப்ப இன்னைக்கு நீங்க என்ன பதில் சொல்ல பேச முடியும்? இது வேற ஒரு இடத்துக்கு போவீங்க. இப்ப களத்துக்கு வந்து முழுமையான ஒரு நடைப்பயணமோ சுற்றுப்பயணமோ மேற்கொள்ளும் போது அதுல என்ன குற்றம் கண்டுபிடிக்க முடியும்? இவர்களுக்கு வந்து இப்போ நீங்க எல்லாம் என்ன பண்ணீங்க அப்படிங்கிற ஒரு கேட்பா. இப்போ கூட்டணி கட்சிகளாக இருந்தாலும் இதே பிரச்சனையை இவங்க ஒரு எதிர்கட்சியாக இருந்தால் இவர் அணுகும் விதம் எவ்வாறாக இருந்திருக்கும், கூட்டணி கட்சி என்பது எவ்வாறு இருக்கிறது. ஆனா நீங்க உண்மையிலே சொல்றேன், நீங்க எல்லோருமே கட்சிகள் தாண்டி வாங்க. இது வந்து ஆளுங்கட்சியில நடந்துச்சு, இது வந்து நான் கூட்டணி கட்சியில நடந்துச்சு, இல்ல அப்படி நடக்குது. இது அண்ணா யூனிவர்சிட்டி மாதிரியான ஒரு பிரீமியர் இன்ஸ்டிடியூஷன்ல நடந்திருக்கு அப்படின்னா இதை வந்து நம்ம எல்லோரும் கூட்டாக சேர்ந்து இதை எப்படி சரி செய்ய வேண்டும், அந்த பெண்ணுக்கு எப்படி விரைவாக நீதிமன்றம் தர வேண்டும் அப்படிங்கிற புள்ளியில தான் நம்மளாம் இணையணுமே தவிர, இல்ல இல்ல இது எங்க ஆட்சி காலத்துல நடந்துச்சு அதனால நாங்க இதை பத்தி பேச மாட்டோம், இதெல்லாம் நம்ம பொள்ளாச்சி பாலியல் குற்றங்கள் மட்டும் தான் பேசுவோம் அப்படின்னு சொல்கின்ற அந்த இரட்டை நிலைப்பாடு இருக்கு இல்லையா, அது மிக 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 மோசமானது, ரொம்ப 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 கேவலமானது, அசிங்கமானது.
ம். ம்.
அந்த அரசியல இருந்து தயவு செய்து வெளியே வாங்க.
ம்.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு போராட்ட வடிவங்கள் எடுக்கிறார், ஒவ்வொரு விதத்துல முயற்சி பண்றாருன்னா எல்லா முயற்சிகளும் பலனளிக்கக்கூடிய விஷயங்களை நோக்கி நகர வேண்டும்ங்கிற பார்வை தான் நமக்கு இருக்கணுமே தவிர, இல்ல இல்ல இது வந்து இவர் பாருங்க எலைட் அரசியல் பண்றாரு, அந்த அரசியல் பண்றாரு. நோக்கம் என்ன நோக்கம்? இந்த பெண்ணுக்கு நீதி விரைவாக நீதி கிடைக்க வேண்டும். இதே மாதிரியான சம்பவங்கள் மறுபடியும் நடக்கக்கூடாது. இன்னொன்னு, அண்ணா யூனிவர்சிட்டியை பொறுத்த வரைக்கும் ஆளுநர் வேந்தராகவும் இருக்கின்றார்.
ம்.
வேந்தருக்கும் ஒரு அதுல முக்கியமான இது இருக்கு. அவர் நாளைக்கு இப்ப சிசிடிவி கேமராஸ் ஏன் ஒர்க் ஆகல, இல்ல துணைவேந்தர் ஏன் நியமிக்கல போன்ற கேள்விகள் அவரை நோக்கி நோக்கி தான் இருக்குது.
ம்.
இதெல்லாம் நீங்க செஞ்சிருக்கணும் அப்படிங்கறத நோக்கி தான் இருக்கு. அப்போ அதை உணர்ந்து கொண்டு இதை எல்லோரும் சேர்ந்து எப்படி சரி செய்ய வேண்டும் என்ற புள்ளியில் தான் நகர வேண்டுமே தவிர, இதை வைத்து மறுபடி மறுபடியும் இவர் செஞ்சது சரியா அவர் செஞ்சது சரியா அப்படிங்கிற விவாதங்கள் தேவையற்றதுன்னு பார்க்கிறேன்.
கண்டிப்பா. இனிமே அஹ், த- தமிழக வெற்றி கழக தலைவர் அவர்களை வந்து நிறைய களத்துல எதிர்பார்க்கலாமோ?
இல்லைங்க, அவரு முழு நேரமா அரசியலுக்கு வரப்போகின்றார். அதாவது ஏற்கனவே அந்த ஒரு படம் முடிந்து விட்டது, அடுத்த படத்தோட ஷூட்டிங் போயிட்டு இருக்கு.
ம்.
அந்த ஷூட்டிங் நடக்கின்ற அந்த ஒரு பேலன்ஸையும் பண்ணிட்டு தான் அவர் வந்து இந்த அறிக்கைகள் கொடுப்பது, விஷயங்கள் பேசுவதுன்னு பண்ணிக்கிட்டு இருக்கார்.
ம்.
அதனால அவர் இந்த இந்த பட கமிட்மெண்ட் எவ்வளவு விரைவாக முடியுமோ முடித்த பிறகு முழு நேரமும் ஒரு களத்துல தான் இருக்க போறார். அப்ப நீங்க வந்து இந்த கேள்விகளுக்கான தேவையோ அவசியமோ இரு இருக்கவே இருக்காது.
ம்.
அதற்குள்ளாரியே நாங்க எங்களோட கள அரசியலாக நாங்கள் என்ன செய்ய முடியுமோ எங்க தோழர்கள் மூலியமாக அதை நாங்கள் செய்து கொண்டுதான் இருப்போம். தேவைப்பட்ட நேரத்தில் முக்கியமான பிரச்சனைகளுக்கு அறிக்கைகள் கொடுப்பது, பேசுவது என்பது நடந்து கொண்டுதான் இருக்கும்.